என்னடா? ஆ ஹலோ கைஸ், இன்னைக்கு நம்ம கிராணி த்ரீ தான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ பண்ண போகிறோம்.
ஐ கைஸ்
போன வாட்டி கிளவனும் கிழவனையும் சே கிளவியும் சேர்த்து அடி அடி அடிச்சிட்டாங்க நல்லா. இந்த வாட்டி நம்ம அடிக்கிறோம். உண்டி உண்டி கோல் இல்லைன்னா ஷார்ட் கன் ஏதாச்சும் எடுக்கிறோம்.
அடிக்கிறோம். முதல்ல அவன் அடிக்கிறானா பாரு.
வாங்க கைஸ். வாயக்கல்லோட ஆசிட் வாயா.
ஆ ஆ சூப்பர். ஏன் அடுத்தது கொடுங்களேன், நல்லா இருக்கும்.
ஆ இது ஃபேண்டாஸ்டிக்.
ஃபென்டாஸ்டிக்.
எக்ஸ்ட்ரீமை விட ஒரு டஃப்பான மோட் இருக்குன்னா இருக்கு, அதான் ப்ராக்டிஸ். எக்ஸ்ட்ரீமுக்கு பக்கத்தில் கொடுத்துருக்கான் பார்த்தீங்களா டஃப்பா. ப்ராக்டிஸ் போவோமா?
இருங்க இருங்க, இன்ட்ரோ தேவையில்ல.
வேணாம் வேணாம்.
அது இல்லை இல்லை ஆஃபில் தான் இருக்கு.
ஓ ஆனா இருக்கா? சரி ஓகே.
நான் தான் ஆன் பண்ண போனேன், தேவையில்லாம.
ஏன் இந்த வேண்டாத வேலை? இன்ட்ரோ நம்ம போன வாட்டியே பார்த்துட்டோம். சும்மா அவன் வீட்டுக்குள்ளே போவான், என்ன வீட்டுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கும்போது கிளம்ப என்ட்ரி கொடுப்பான், அவ்வளோதான்.
ம்
இது ஒரு இன்ட்ரோன்னு சொல்லிட்டு ஒன்று போட்டுட்டு இருக்காங்க.
அந்த ஜெயிலர் ஜெயிலர் பின்னாடி ஒரு தீம்ல இருந்து அப்படியே கண்ணத்துக்கு அதுதான்
பாத்தியா மியூசிக் போட்டுற போகிற வாயில.
அதுதான் அதுதான் போட்டிருப்பேன். அதனால தான் பேரை சொன்னேன், போட்டிருப்பேன்.
அது காப் காப்பிரைட்ஸ் வந்து நாங்கள் நான் நடு தெருவுக்கு போனோம். என்ன எஸ்கேப் பண்ணலாம்? ஃபஸ்ட்டு எது கிடைக்குதோ பண்ணுவோம். மெஜாரிட்டி ஆஃப் பொருட்கள் கிடைக்கணும்.
அம்மா என்ன விக்கல் வந்துக்கிட்டே இருக்கு.
நான் எத்தனை பேர் வாழ்க்கை அழிச்சிருப்பியோ? இல்லை அப்படி பண்ணாதான் விக்கல் வரும்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
இல்ல என்ன நீ அவனை தத்துவம் சொல்லினே இப்பதான் வந்தாதுக்கு முன்னாடி ஏதோ சொன்னானே. ஐயோ பேர் என்னது?
தத்துவம் அது சி தத்துவம் இல்லையா, அது பழமொழி எல்லாம் வந்து நடந்திருக்கு. இதில் ஏதாச்சும் இருக்கா?
ஐயோ ஐ இப்ப அதுவா முக்கியம் இல்லையா?
ஒன்றுமே இல்லை.
அதுதான் சொன்னையா நீ. ஐயோ
ஒரு ஒரு நாள் மாற்றி மாற்றி விளாட்றோம்.
இதை பிளாக் போடணும்.
ச்சே, இது ஆக்ஷன் தரகிறதுக்கே இப்படி அடி வாங்குறோம் நம்ம.
இப்ப திறந்து வந்து டொமானு இல்ல இப்படி திறப்ப கரெக்டா.
என்ன மியூசிக் சவுண்டெல்லாம் எதுவுமே இல்லையா?
ஏ வேணாம் வேணாம் வேணாம். மூளை என்ன உங்களுக்கு?
இல்லையா? சவுண்ட் இல்லாமல் விளையாண்டா நல்லா இருக்காதுல்ல, அப்போதானே கேட்கும் வந்து வராங்களா இல்லையான்னு.
ஏய் ஏய்
வந்துட்டு போயிருக்காயா? ஐயோ வந்துட்டு நல்லா உன் வாய் அப்படி இருக்குது.
ஐயோ நான் சொன்னானா
கெ கிளவினா கூட பரவாயில்ல, கிழவன்னா முடிஞ்சிச்சு. ஆ அவன் கையில் கன்று வேற வச்சிருக்கான் பைத்தியக்காரன்.
அவன் டப்பு டப்புன்னு வைப்பான் கண்ணத்துக்கு. சரி சரி கிச்சன்ல மேலே போயிடு. கிச்சன் கிச்சன் ரிஸ்க், ஏன்னா ரெண்டு பேர் இப்போ கீழே தான் இருப்பானுங்க. மேலே போயிடு. ஏய் கிளம்பு அப்படி போயிட்டானா?
ஏ கதவு திறந்துருக்குடா. கிளவிதான் பார்த்துருக்கு போல திறந்து.
ஏய் போடு.
சூப்பர், ஒண்டி கோல் கிடச்சிருச்சு கைஸ். ஆனால் ஐயோ வந்துட்டான்டா.
ஏன் ஏன் கத்தி என்ன ஏன் ஏன் பயமுறுத்த?
திடீர்னு திடீர்னு வரானே, அதான் சொன்னேன். ம் ஒன்றும் இல்லை, அவன் வரமாட்டான்.
பாத்தியா கிளம்பி பின்னாடி டொங்குன்னு ஒன்று வைக்க போகுது. ஹாய் கைஸ்.
அவன் இந்த சைடு தானே போனான். இப்போ கிழவன் இங்கே வருவான்னு நினச்சி நினைக்கிறேன். சரி இங்கே ஒளிஞ்சிப்போம்.
அவன் தான் அலப்பற கலப்புவான்.
அலப்பற கலப்புறம் ஏழுடா அப்படின்னு நம்ம.
குசும்பி ஆடா உனக்கு.
இதை மூடிக்க அதுக்கோ ஃபஸ்ட்டு இதை மட்டும் இதை மட்டும் பார்த்துட்டு வந்துடலாம்.
வேறியா கோகனட்.
தேங்காய் சு இங்கேயே இருக்குது. ஐயோயோ, இப்போ இது கீழே போட்டால் சவுண்ட் வருமே.
ஏய் போனா கிளவி பக் கிளவி பக்கமே இருக்குவா.
ஆனால் இங்கே போட்டால் சவுண்ட் வராது.
எங்க?
இந்த கீழே தரையில் போட்டால் இங்கே சவுண்ட் வராது.
அப்படியா? போடு.
ஆமாம், மண்ணு தானே இது.
ஓஹோ அறிவு உங்களுக்கு திடீர்னு கேவலம் ஏன்
ஐயோ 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 கதவு சரி இல்லை இல்லை மூடி அது அப்படி தான் இருக்குது.
இப்போ என்னன்னா, இப்போ நீ சம்திங் அது போட்டு அறுத்துட்டு ஓடிடு.
ஆமாம், இது எங்களுக்கு தெரியாது பாரு. இருறா, இங்கே எங்கே வராங்களான்னு பா.
பின்னாடி ஊந்துறாதியா, முதல்ல வாயிலே பிடிக்கும் கப்புன்னு.
வரல. ஏஹே பின்ன வாயில் பிடிக்காம கால்லையே பிடிக்கும் காயின்னு.
வாய்ப்பு இருக்கு.
சரி ஓகே, சேஃப்டி கிடைக்கும்னு நினச்சேன், பரவாயில்ல.
இங்கேயே நீ ரொம்ப நேரம் சுற்றி நிற்கிற, வர எவனா ஒருத்தன் வர போகிறான்.
ஐயோ ஆனால் மோஸ்ட்லி இந்த சைடு தானே வருவாங்க. ஐயோ ஐயோ ஏய் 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 ஐயோ ஏய் திருப் திருப்பவே முடியல.
ஓடு. ஸ்லெண்ட்ரினா கிட்டலாமா? எப்படி நான்
இது ஏன் என்ன வீக்னஸ்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. கருமம்
ஸ்லெண்ட்ரினா is a weakness.
அதான் திருப்பவே முடியல.
ஒரு காயின் எடுத்து ஒரு நாளை விட்டியே சும்மாரு.
காயினு வெப்பன் கீ பரவாயில்ல. ஃபர்ஸ்ட் டேல என்ன பண்ண முடியுமோ அது பண்ணியாச்சு.
இப்போ மறுபடியும் நம்ம லாக் பிக் போட்டு உள்ளே போனோம்.
ஆமாம், அதுக்கு என்ன பண்ணுறது? ஆனால் அந்த கதவு திறந்துருக்குல்ல, அது ஓரளவுக்கு பரவாயில்ல.
ஆமாம், நம்ம எதையும் கீழே பார்க்கவே இல்லையே.
கீழே இருக்குமா என்ன? ஆனால் பிளாங்க் வேணா இருக்கலாம், அதுக்கு வேணால் சான்ஸ் இருக்குது. அது இந்த கதவு தர
இது பக்கத்து ரூம். ஆ சூப்பர், ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை, நீங்களே வச்சுக்கோங்க அந்த ரூமை. சேருதுங்க பாரு நல்லா. திடீர்னு கிளவி வந்து பின்னாடி பிடிச்சிருப்பா, எங்கடா போகிற அப்படின்னு.
அதான் உனக்கும் இப்போ வாய் இருக்கு, நீ வேற எதுவும் இல்லை.
யோ யோ சவுண்டு போட்டேன். சரி விடு.
நான் சும்மாவே போடுவேன், வேற என்ன.
அங்கே ஏதாச்சும் இருக்கா? இந்த கரும இதுக்கு நான் அங்கே போனதே கரெக்டு தான்.
இது பருத்தி மூட்டை பஸ் குட் டவுன்லேயே இருந்திருக்கலாம்.
வர வரைக்கும் நீ வெயிட் பண்ணணும்.
நான் ஏன்
டேய் டேய் இப்போதான்டா வருவா. டேய் இப்போதான்டா வருவா. ஓடியா. யோ இது யோ இது நார்மல் மோடியா?
ஏய்
ஹார்ட் மோடுனா கொஞ்சம் சீக்கிரமா வருவா. நார்மல் மோட் ஐயோ நார்மல்னா ஸ்லோவா வருவாயா? யா யா எப்படி இருக்க? சீக்கிரம் போ. அப்போ கருமண்டா. நானாச்சும் பரவாயில்ல, ஏதோ ரெண்டு பொருள் எடுத்தேன், நீ எடுத்துக்காவே செத்துருப்ப என்னத்துக்கு. பாரு வருது பாரு இப்போதான் நல்லா ஆட்டிக்கா.
கிளம்ப வேற வருவானே,
இந்த சவுண்டுக்கு வருவானான்னு தெரியலையே. இப்போ நீ கிளவிய சுடுற மாதிரி அந்த மாதிரி பண்ணாதான் வருவான்.
எதுக்கு நீ ஸ்லோ பண்ண?
இல்லை பக்கத்தில் ஏதோ ஒரு உருவம் நின்ன மாதிரி இருந்தது, பார்த்தா அது வெறும் மிஷின், அது அது கிளவியோன்னு நினச்சிட்டேன்.
ஓஹோ
ஏப்பா அவன் அந்த சைடு வருவாடா. திருப்பி அப்படியே கீழே அப்படியே உட்காந்துக்கினே போய் அங்கே சவுண்டு போட்டு வந்துடு அந்த கதவு கிட்ட.
இரியா, போகிற வழியில இருந்தவங்க இருந்துட போகிறான் அவ பாட்டுன்னு.
அதுக்கு தான் கீழே உட்காந்துக்கின்னு போனேன், அதான் ஸ்லோவாக போவான் அவன். ஓகே பிரச்சனை இல்லை. சவுண்டு வந்துதானே? சவுண்டு போட்டு இப்போ ஓடு, பரவாயில்ல, செத்தாலும் பரவாயில்ல ஓடு. ஆனால் இப்போ யாரும் வர முடியாது. கிழவன் கூட இந்த சவுண்டு கேட்குமான்றது டவுட்டு தான்.
அவன் கிடக்குறான் லுசு பையன். நான் அடி வாங்கினாலும் பரவாயில்ல போகிறேன்.
வாங்கினதுக்கப்புறம் புலம்பு, என்னையா இந்த நாளில் ஒன்றுமே பண்ணலன்னு.
உண்மையை சொன்னேன்னுவேன்.
டெடி இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த ரூமில்.
அதெல்லாம் எவன் எடுப்பான்?
ம் கிழவன் அடிச்சு போடுவான் சூப்பராக.
நீ வேற.
ஐயோ வெப் வெப்பன்க்கு கீழே இருக்குன்னு இப்போ எடுக்கிறத விட்டுட்டு ஏ இதெல்லாம் அச்சுருவான்டா. டே அசால்ட்டா அடிப்பான்டா. இப்போ
பார்க்கலாமா அடிக்கிறானா இல்லையானே? அடிப்பானா போ.
எப்படி இவ்வளோ ஸ்பீடாக இவ்வளோ இவ்வளோ ஸ்ட்ரீட்டாக ஓடுனியே, எனக்கு பிடிச்சிருப்பானே.
அந்த நாய் குறி வைக்க தெரியும்
டேய் அங்கே போகிறதுக்கு நீ வெளியே போயிருந்தா அதே எடுத்துகிட்டு இங்கே சுற்றின்னு வந்திருக்கலாம்ல.
எங்க? ஓ வெப்பன்.
கிள கிளவி கீழே இருக்கா, அவன் மேலே வரத்துக்கு கொஞ்சம் டைமா இரியா இரியா அவன் இருப்பான் அவன்.
ஐயோ ஏரியா ஏரியா நான் யோசிக்கவே போய் அவன் கடை அவன் அவன்லாம் வரமாட்டான்.
பார்க்கலையா? ஓடு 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 பரவாயில்ல ஓடு.
அவன் கண்ணு தெரியாத அவனுக்கு, வேற எதுவும் இல்லை.
என்ன எடுக்கலாம்? வெப்பன் எடுக்கலாமா?
வெப்பன் கீ
காவி சா காயின் எடுக்கலாமா? காயின் வேணாம். காயின் கீழே போ, கீழே கிளம்பி இருப்பா.
காயின்லாம் ஏமா எடுக்கிறது? நான் போய் வெப்பன் கீ.
டொங்குன்னு வைப்போம் பாரு.
ஐயோ சும்மா இல்லையா நீ பாட்டுன்னு செவனேன்னு இப்போ ஏன் டே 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 எங்கடா
ஐயோ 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 அப்பா சுறாயா புல்லட் இஷ்டத்துக்குன்னு இருக்கு போல அவங்ககிட்ட மட்டும் இன்ஃபினிட்டியா.
உள்ள ஐயோ ஐயோ வந்துட கிந்துட போ.
ஐயோ சான்ஸ் இருக்கு. என்ன வந்துட்டாளா? ஐயோ டைம் வேஸ்ட் பண்ணாதே. அவன் பின்னாடி தான் ஒன்று உரத்து விரட்டின்னு இருக்கான். அவன்
அவன் கிடக்குறான், அவன் வேற விட்டா வேற என்ன வேலை வாய்ப்பு இருக்கே.
மேலே ஏறிட்டாளா இல்லையா தெரியலையே. மேலே போ, பொறுமையா போ மேலே. ஐயோ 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 ஐயோ
ஐயோ சுத்தி சுத்தி வரானே, என்ன பண்ண? தப்பிச்சிட்டோம்.
எதுக்கே இது வேண்டாத வேலை? இது ஆட் போடா சீக்கிரமா வரத்துக்கு. ஐயோ சிரிப்பியா கதை. ஏய் காயினே எடுத்துட்டு வந்துருக்கலாம்டா, இந்த இடத்துலயே பிடிச்சிருக்கலாம்.
ஆ
சே இதை யோசிக்கவே இல்லை. ஏ ட்ராப் மேலே போடு அந்த பொருளை. இரு ஆ போடு போடு, அவ்வளோதான். இதுக்கப்புறம் நீ ட்ராப் போடுவியா? போட்டால் இந்த மாதிரி பொருள் எடுத்து நாங்கள் போடுவோம் அது மேலே.
சுத்தி சுத்தி வரானுங்க, நான் என்ன பண்ண?
ஏ சுற்றி சுற்றி ஏ சுற்றி சுற்றி கிளவி அடிச்சு அப்படின்னு நான் கிளவி நம்மள அடிச்சு ஆ வாங்குறவங்க நல்லா.
கிளவிய. ஓ ஏய் எங்க போன? எப்படியா எப்படியா பாத்தியா?
இப்படி இப்படி
எப்படி போனாலா பாத்தியா?
நம்மளும் அங்கே தான் போகிறோம்.
பின்னாடி பின்னாடி டொம்முன்னு வச்சு அவரை உன்னதான் சொல்லுவேன்.
போச்சு.
வஸ்தாண்டா குறியா வஸ்தாண்டா குறியா வஸ்தாண்டா.
இதுக்கு நீ சுத்தி சுத்தி ஓடி அங்க திரும்பி இருக்கலாம்ல.
மறுபடியும் சுத்தி சுத்தி ஓடணுமா?
ஐயோ செமையா இருக்கியாப்பா, வேற லெவல்ல பண்றாங்க.
இல்ல எனக்கு கண்ட்ரோல் வரல.
கிராணி கிரா
இப்போ நான் இது வச்சுன்னா கேமரா மறைக்கிற மாதிரி இருக்குதா, அதனால தான்.
நான் கிராணி டூல ஹார்ட் மோட்ல கூட ரெண்டு எஸ்கேப் பிடிச்சிட்டேன். இது வந்து நார்மல் மோடுக்கே அப்படி இருக்கு.
இல்ல ஃபியூச்சர்ல எக்ஸ்ட்ரீம் ஒன்லாம் பண்ணுனா மண்டு சூடாயிடும்.
ஐயோயோ
மண்டு
தாராளமா அஞ்சு வருஷம் பண்ணுவோம் போல என்ன எக்ஸ்ட்ரீம் மோடு விளையாண்டதுக்கு அப்புறம்.
ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு. Hi guys.
என்ன ஒரு அட்வான்டேஜ்னா இதுல கொஞ்சம் ஃபன் இருக்கு, அதனால கொஞ்சம் நிறைய வருஷம் வியூஸ் வரும்.
பாத்தியா மேலேருந்து அப்படியே காணுது சைலண்டா குறிய வச்சுட்டு டொங்குன்னு வைக்க போறோம்.
வருவாங்க வருவாங்க கண்டிப்பாக. அப்படியே எங்கே ஓடு. ஆனால் இங்கேருந்து யாராவது வந்துட்டாங்கன்னா முடிஞ்சிச்சு.
காயினை வச்சு முடிச்சிடலாமா? நான் சொல்றேன். ஏய் இந்த டிராயர் என்ன இது பாரு, பாத்துட்டானா?
அதான் கரெக்டு தான். ஏய் கிளம்ப வரான், கிளம்ப பின்னாடி இருக்கான். இந்த பா பார்த்துருப்பான் அவன், ஸ்ட்ரெயிட்டாக தான் வந்தான்.
பார்த்துருப்பான். அவனுக்கு வேற வேலை இல்லை.
வெப்பன்க்கு எங்கே போட்டோம்?
அது கீழே கீழே ட்ரெயின் இந்த அதான் ட்ராப்பு.
ஐயோ ரெட்டை வரடா இது. அங்கேருந்து எடுத்துட்டு வந்து ஃபர்ஸ்ட் நம்ம கல் எடுத்துக்கலாம்.
ஏய் ரெட்டை வேலை இல்லை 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 ஆ காயின் இருக்குல்ல, காயின் எடுத்துன்னு போய் அப்படியே போட்டு அதை ஒரு வேலையை எடுத்துன்னு வந்துட்டு மறுபடியும் கீழே எடுத்துன்னு போயிட்டு இன்னும் ரெண்டு பேரையும் முடிச்சுட்டு அப்புறம் ஸ்க்ரீன்ஷாட்டை வச்சுட்டு அந்த வேலையை முடிக்கணும்.
ம் அப்போ ஓகே சரி. இவ்வளோ ஸ்பீடாக சொன்னால் எனக்கும் புரியாது, பார்க்குறவங்களுக்கும் புரியாது.
அது எக்ஸ்பர்ட்டுக்கு நல்லா புரியும் அது. அப்படியே கா காருக்கு பேக் சைடு என்ன ஆகுது பாரு.
எக்ஸ்பர்ட்னா நீ பேசுகிற ஸ்பீடுக்கு கமல்ஹாசன் மட்டும் தான் புரியும். ஏன்னா அவர் பேசுறது அவருக்கும் புரியாது, உனக்கும் புரியாது.
இரு
அவ்வளோதான், மூணுக்கு மேலே எடுக்க முடியாது. இப்போ நம்ம உள்ளே போகலாமா வேணாமா?
இரு இரு கார் பேக் சைடு என்ன நீ பாத்தியா? அதுவே நான் அந்த கார்
ஆமாம் இல்லை, அங்கே முன்ன டெ ஒன்று டெடி இருக்கும். டெடி விட்டா வேறு எதுவும் வைக்க மாட்டான் மோஸ்ட்லி. டெடி எடுத்தாலும் ரெண்டு பேரும் விரட்டி விரட்டி அடிப்பாங்க போட்டு.
பாத்தியா? திடீர்னு வேற ஏதாவது
என்னது இது?
ட்ரெயின்.
சாவிலாம் வைக்கிறாங்க.
யோ என் வாய் பளிச்சிச்சு பாரு.
இல்லை நான் இல்லை நான் நிறைய நான் இல்லை இது வரைக்கும் நீ கெட்டது சொல்லி தான் பழிச்சிருக்கு. இப்போ ஃபஸ்ட் டைமாக நல்லது சொல்லி பழிக்குது.
பாத்தியா அவன் எதிர்க்க எவனோ ஒருத்தன் ஐ சி ஒன்று போறான்.
அதனால தான் ஓடலாமா வேணாமா? சரி, ஓடு ஓடு.
ஏய் வாய்ப்பு இருக்கு.
ஆனால் கீழே இருப்பாங்களோ? திடீர்னு கீழே ரவுண்ட்ஸ் போயிட்டு வருவாங்க பாரு, அவ்வளோதான்.
சர்ப்ரைஸ்
யோ ஓ ஐயோ ஐயோ என்னய்யா சர்ப்ரைஸ் இது? ஐயோ போச்சுடா, வேஸ்டட்.
சர்ப்ரைஸ் தான்.
ஐயோ சரியான உன் வாயில் ஆசிட் ஊத்த. ஐயோ எங்க இருந்துடா வரீங்க? ஒண்ணுமே பண்ண முடியலையே.
கொடுத்த ரெண்டு பொருள் அதையும் முடிக்கல. இல்லை டே ஃபோர் வேற.
ஃபர்ஸ்ட் டே மட்டும் தான் நம்ம நல்லா விளையாடி இருக்கோம். அதுவும் நான் தான் விளையாடினேன். மீதி மூணு நாள் அடி தான். செம மாறி மாறி செய்கிறாங்க போட்டு.
காயின் எங்கேயா போட்டேன் அந்த ரூம்ல போ.
ஏன் கீழே பேசாம கீழே போய் வெப்பன் கீ எடுத்துட்டு வாயா. ஐயோ காயின் இங்கே தான் இருக்கு. ஆ பார் பாரு, பார்த்து பார்த்து வருங்க. என்னடா கிளிச் ஆயிடுச்சா?
ஏய்
காயின் இங்கே தானே இங்கே தானே அடிச்சா? அப்போ இங்கே தானே விழுந்துருக்கணும். சரி உள்ள திறந்து பாரு கதவை
யோ யோ என்ன இத்தனை மேய் வெய்யுது? சே இது இங்க இருக்கு.
பாரு உள்ள கீழே. ஆ என்னடா இப்படி இருக்கு?
என்னடா இது?
என்னது இது?
காயின்.
அது தெரியும் அப்பா, ரொம்ப பாதி தான் இருக்குது.
What எவனா இருப்பானோ?
ஐயோ கிளம்ப பின்னாடியே வருமே, வந்திருக்குமா?
திறக்கல
தரேன், என்ன பண்ணுறது? ஓடு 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 ஓடு, நிற்காம ஓடு.
எவனும் நிக்காம ஓ நிக்காம ஓடணும்.
ஒரு டிக்கெட் வாங்குறதுக்கு இவ்வளோ பெரிய அக்கா ஒரு நாலாவது நாளில் வந்து எடுக்கிறோம் டிக்கெட்டை. ஐயோ
அன்ரிசர்வ்ல போகலாம், ரிசர்வ்ல தான் போவேன் சொல்லுவேன்.
ஆ நம்மளாம் நம்மளாம் வித்தவுட்டில் எத்தனை வாட்டி போயிருப்போம்.
ஆ
அதை விட்டுட்டு இவங்க இவன் ரொம்ப க கடமை உணர்ச்சியாக இருக்கானே, இந்தியன் தாத்தாவாக இருப்பானோ? ஆனால் அவரே சொல்லிட்டு இந்தியன் டூவில் பார்த்தா போலி பாஸ்போர்ட்டில் வந்திருக்காரு அவரு. ஐயோ பாத்திர பாத்திரா.
எங்கடா எங்க இருக்கானே தெரியல.
ஐயோ
நான் என்ன பார்த்து பார்த்து தான் புரியல எனக்கு.
ஓகே ஓரளவு கிட்ட அந்த வெப்பன் எடுத்ததுக்கு அப்புறம் கிட்ட வருதுன்னு நினச்சி கரெக்டாக வந்தா பிறகு.
இந்தா உன் டே பை கடைசி நாள் இதான் அடிச்சு கொடுக்குறோம்.
முதலும் நான் முடிவும் நான். முதல் நாளும் நான் தான் விளையாண்டா, கடைசி நாளும் விழுது. நெக்ஸ்ட் டே ஒன் நீ தானே விளையாட போற, பிரச்சனை இல்லை.
மாட்டி விட போறேன்.
மாட்டி ஆனால் உனக்கு உனக்கு தான் டென்ஷன் இருக்காது டே ஒன்னுன்றதுனால. செத்தா கூட உனக்கு பெருசாக இது இந்த மாதிரி ரிலாக்ஸ் இருக்கும்.
கீழே வெப்பன் கீ இருக்கு.
கீழே தான் இருக்கா?
கீழே வெப்பன்
ஆமாம், அங்கே தானே ஸ்லெண்ட்ரினா வந்தது.
லூசு, அது எங்கேருந்து வந்ததுன்னே தெரில. அது
மற்ற மத் கம்ப்யூட்டரில் விளாட்றவங்களாம் ஈஸியாக அசைக்கிறாங்க ஸ்லெண்ட்ரினா கிட்ட.
இது நம்ம ஸ்க்ரால் பண்ணதுக்கே சென்சிட்டிவிட்டி அதிகமாக இருக்கு.
ஃபோனில் விளையாடுறது தான் அதுக்கு இது ஸ்க்ரோலே பண்ண சென்சிட்டிவிட்டி எவ்வளோ இருக்குது.
ம் அது எல்லாம் ஒன்று சொல்லணும் வேறு. ஏய் இவ்வளோ வச்சா அவ்வளோதான். கிராணிக்கிட்ட அசால்ட்டாக அடி வாங்குவேன். இதுக்கே பேரு எப்படி திரும்புது பார்த்தியா?
இது வேறையா? ஐயோ என்னது கீழே வருவாளே, நம்ம வேற லேட் பண்ணிட்டோமே. நான் நினச்சேன்டா லே
நான் நினைச்சேன்டா, இல்லை நான் நினைச்சேன்டா.
ஏன்டா அவசரத்தில் இவனுக்கு இப்போ இந்த கிராமர் தான் ரொம்ப முக்கியம்.
இந்த எல்கேஜி படத்துல சொல்லுவான்ல, நீராரும் கடல் கொடுத்து
பக்கத்துல மூணு மூணு வாய்ஸ் வரும் பாரு. கடன் கொடுத்த கடன் கொடுத்த ஆ
அது கூட இல்ல, அது எய் இல்ல ஒயில். சரியா இருக்கும். இது வெயிடு.
ஐயோ ஆ எப்படியும் அங்கே சவுண்டு போட்டாச்சு. இதுக்கப்புறம் கிளம்ப வந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆக்சுவலி நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. எடுத்தது சவுண்டு தான் போட்டானே.
சரியா போயிடு சொல்லிட்டு அதுக்கு தான் அங்க போறா வாக்கிங்க்கு.
அப்புறம் இந்தமா இது அதுக்கு நீ இவ்வளோ லேட்டாவா? ஏ
நீதான் சொன்ன.
யோ இந்த சவுண்டு கிளம்புக்கு எப்படியா கேட்டுது? யோ இந்த சவுண்டுக்கெல்லாம் வரமாட்டானேயா? என்ன இது? என் பொண்டாட்டியை பார்த்ததுலேருந்து பின்னாடி வந்துட்டேன் அப்படின்னு பாரு. ஐயோ கர்மாந்திரத்தை ஒன்றும் பண்ண முடியல. செம்ம டஃப்பாக இருக்காங்க. இப்போ இது இவெல்லாம் ஒரு லுக் விட்றான். இப்போ இதுக்கு வேற ஒரு தக் லைஃப் நட வேற இவனுக்கு. இப்போ
ஃபர்ஸ்ட் இந்த இந்த அப்டேட் வந்துடல ப்ரோ. அதுக்கு முன்னே என்ன தெரியுமா ஆச்சு, இவ இதுல பாம்பு போட்டு போவால.
ரெண்டு பேருமே செத்துருவாங்க இதில். இப்போ பார்த்து இப்போ வருவா பாரு கிழவன்.
ஆ டுமால வச்சு ஐயோ ஐயோ
அவனுக்கு தனியாக காட்டுவோம் ஃபோக்கஸ் பண்ணி. வரான் பாரு. ஏய்
நல்லா டிஸ்கோ பாட்டு போடுற மாதிரி. நான் பாடினா இந்த காப்பிரைட் ஆயிடும். அதான்.
வரான் பாரு. சுளுக்கெடுக்கும் சூறுக்கை சுந்தரா அப்படின்ற சுளுக்கை. அது ஒரு பாட்டி அது.